ஹலோ, வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் காலம் மற்றும் வேலை, டைம் அண்ட் ஒர்க்கில் ஒரு முக்கியமான கணக்கு பார்க்கலாம். ஏ, பி மற்றும் சி இன் செயல்திறன்கள் கொடுத்துருக்காங்க. டூ கா டூ is to three is to ஃபைவ்னு. ஏ மட்டும் வேலையை ஐம்பது நாட்களில் முடிக்கின்றார். அவர் அனைவரும் ஒன்றாக ஐந்து நாட்கள் வேலையை செய்கின்றனர். பின்னர் சி வேலையை விட்டுவிட்டார் எனில் மீதமுள்ள வேலையை எத்தனை நாட்கள் ஏ மற்றும் பி இணைந்து முடிக்க முடியும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த கொஷினை சால்வ் பண்ணுறதுக்கு நீங்கள் திறன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை தெரிஞ்சிருக்கணும். திறன்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத திறன். திறன் ஈக்குவல் டு வேலை பை நாட்கள். அப்போ எனக்கு வேலை வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா திறனையும் நாட்களையும் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துக்கு வந்து நம்ம எப்போவுமே வேலையை வந்து ஒன்றுன்னு எடுத்துக்குவோம். பட் இந்த கணக்கு பொறுத்தளவுக்கு வந்து நம்ம வேலை ஒன்றுன்னு எடுத்துக்க போகிறது கிடையாது. இப்போ மொத்த வேலை வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏ வந்து ஐம்பது நாட்களில் செஞ்சுருக்காரு. ஏ வந்து ஐம்பது நாட்களில் முடிக்கிறாருன்னு கொடுத்துருக்கனால ஏவோட செயல்திறன் என்ன? ரெண்டு. அப்போ ரெண்டையும் அந்த ஐம்பது நாட்களையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட். அப்போ அதைத்தான் நம்ம மொத்த வேலைன்னு எடுத்துக்கிறோம். ஸோ மொத்த வேலை நூறுன்னு எடுத்துக்கிறோம். அனைவரும் ஒன்றாக ஐந்து நாட்கள் வேலை செய்கின்றனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மூன்று பேரும் சேர்ந்து செஞ்ச வேலையோட அளவு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போனா A plus B plus C மூணு பேர்த்தோட சேர்ந்த செயல்திறனோட கூடுதல் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா two plus three plus five ten. அதாவது ஒரு நாளைக்கு வந்து மூணு பேர் சேர்ந்து செஞ்சாங்கன்னா டென் வேலையை செஞ்சுருவாங்க. அதாவது பத்து வேலையை முடிச்சிருவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பத்து அவங்களோட செயல்திறனோட வந்து பத்து, ஐந்து நாட்கள் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ மொத்தம் வந்து ஐம்பது வேலை வந்து மூணு பேர் சேர்ந்து செஞ்சுருப்பாங்க. அப்போ மீதமுள்ள வேலை அப்படிங்கிறது மொத்த வேலை நூறுலேருந்து ஐம்பதை கழிச்சிட்டு மிச்சம் இருக்க வேலை வந்து ஐம்பது. சரி, ஓகே. இப்போ நமக்கு கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, மீதமுள்ள வேலையை ஏவும் பியும் எத்தனை நாளில் முடிச்சிருப்பாங்கங்கிறது தான் கேள்வி. அப்போ நாட்கள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலை பை திறன். அதாவது இப்போ இந்த திறனுங்கிற இடத்துல வந்து ஏவும் பியும் சேர்ந்த நிலையில் திறன் என்னன்னு கேட்டிங்கன்னா டூ ப்ளஸ் த்ரீ மட்டும் சேர்த்திக்கணும். அப்போ ஃபைவ் தான். ஏவும் பியோட செயல்திறனோட கூடுதல் வந்து ஃபைவு. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா மீதமுள்ள வேலையோட அளவு ஐம்பது, அந்த இடத்துக்கு ஓ வேலைக்கு பதிலாக ஐம்பதுன்னு போட்டுக்கிறோம். டிவைடட் பை திறனுக்கு பதிலாக ஏவும் பியோட திறனோட கூடுதல் அளவு ஐந்து ஐந்து. ஸோ ஐம்பது டிவைடட் பை ஐந்து, ஆன்சர் வந்து டென். ஸோ மீதமுள்ள வேலையை முடிக்கிறதுக்கு ஆகக்கூடிய நாட்கள் வந்து பத்து. Thank you.